நம்ம கூட்டுறவுத்துறையின் தமிழ்நாடு கூட்டுறவு விற்பனை இணையத்தின் மூலம் ஓன் மேனுஃபேக்சர்டு ப்ராடக்ட் எங்க எப்படி உற்பத்தி பண்றாங்கன்னு தெரியுமா? இல்ல எந்த கலப்படமும் செய்யாத இந்த பொருட்கள் நீங்க ஆர்டர் பண்ணா உங்க வீட்டுக்கே கொண்டு வந்து டெலிவர் பண்ணிடுவாங்கன்னு தெரியுமா? இதெல்லாம் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஈரோடு கூட்டுறவு விற்பனை சங்கம்ல மங்களம்ன்ற பிராண்ட் நேம்ல மிகப்பெரிய ஃபேக்டரியில டன் கணக்குல மஞ்சள், மட்டன் மசாலா, சிக்கன் மசாலான்னு எல்லாத்தையும் எந்த ஒரு பிரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாம வறுத்து பொடி பண்ணி கண் முன்னாடியே பேக்கும் பண்ணிட்டாங்க. அப்புறம் மலை மேல நாமளும் அவங்க கூட ஒரு காட்டுக்குள்ள போயிருந்தோம். சரசரன்னு மரம் ஏறி புகை போட்டு தேனடைய வெட்டி எடுத்து எந்த ஒரு கலப்படமும் செய்யாம பெரிய மிஷின்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாம அப்படியே சுத்தமா சத்தியமங்கலம் லேம்ப்ஸ்ல முல்லைன்ற பிராண்ட் நேம்ல நேச்சுரல் ஃபாரஸ்ட் ஹனிய பேக் பண்றாங்க. சாப்பிடணும் போல இருக்குல்ல. இந்த மாதிரி எந்த அடல்ட்ரேஷனும் இல்லாத பொருட்களை நீங்களும் பிளே ஸ்டோர்ல போய் கோஆப் மார்ட் ஆப்பை டவுன்லோட் பண்ணி, இது மட்டும் இல்ல ஏகப்பட்ட பொருட்கள் இருக்கு. உங்களுக்கு தேவையான பொருட்களை ஆர்டர் போட்டா உற்பத்தி செய்யற பொருள் டைரக்டா நம்ம வீட்டுக்கே வந்துடும்.